ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் ஃப்ரை செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரே ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், அன்னாச்சி முக்கு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சாப் பண்ணி வச்சுருக்க நாலு வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வதங்கிடுச்சு, பச்சை ஸ்மெல்லும் போயிடுச்சு. தக்காளி மூணு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி தான் வதங்கிடும். இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வாஷ் பண்ண சிக்கன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். சிக்கன் ஃப்ரைக்கு எப்பயுமே போன்லெஸ் சிக்கன் எடுக்கிறத விட கொஞ்சம் எலும்பு பீஸாக எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் கொஞ்சம் எலும்பு பீஸாக தான் எடுத்திருக்கேன். சிக்கன் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் வந்து தனி மிளகா பொடி தான் போட போகிறேன். உங்களுக்கு வந்து குழம்பு மிளகா பொடி போடணுன்னா போட்டுக்கலாம். இல்லை தனி மிளகா பொடி போட்டு மல்லிப்பொடி, ஜீரக பொடி அதுமாதிரி தனித்தனியாக கூட போட்டுக்கலாம். நான் வெறுமனே தனி மிளகா பொடி போட்டுக்கிறேன். சிக்கன் ஃப்ரைக்கு வெறுமனே தனி மிளகா பொடி போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா சிக்கன் வெந்து வரட்டும். வெயிட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் சிக்கன் ஃப்ரை. இதிலே சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை சா ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு போதுன்னா எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னும் நல்லா டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா செவந்து வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நான் வச்சுருக்க போகிறேன். நல்லா கிண்டி எடுத்துக்கலாம் அது வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கிண்டி எடுத்தாச்சு. நல்லா செவ செவன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சுட சுட சிக்கன் ஃப்ரை வந்து ரெடியாக இருக்குது. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.